வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பல நன்மைகளை தரக்கூடிய பிரம்ம முகூர்த்த வழிபாடு பற்றின ஒரு சின்ன தகவல் தான் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு சின்ன தாம்பழத்தட்டை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் தடவி பூ என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை போட்டு 5 அகல் விளக்கை நம்ம வந்து எடுத்துக்கணும். அதையும் நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு 5 அகல் விளக்கு. 5 அகல் விளக்கு எதுக்கு வைக்கிறோன்னா பஞ்சபூதங்களை அந்த டைமில் நம்ம வந்து வணங்குறோம். அதுக்காக தான் வந்து 5 விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றுறோம். 5 விளக்கு வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிட்டு தான் நம்ம வந்து திரி போடணும். விளக்கு திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். 5 விளக்குலேயும் நல்லெண்ணெய் போட்டுட்டு ரெட்டை திரி உள்ள விளக்கு திரி போடணும். ஒத்தையில் போடக்கூடாது. ரெட்டை திரி உள்ள பஞ்சு திரி போடலாம். பஞ்சு திரி போட்டால் ரொம்ப விசேஷம். பஞ்சு திரி போடலாம். அந்த விளக்கு திரியை இந்த மாதிரி இருக்கிற விளக்கு திரியை வந்து நம்ம கொஞ்ச நேரம் எண்ணெயிலே ஊற வச்சுட்டு நம்ம ஏற்றும் போது கொஞ்ச நேரம் நல்லாவே நின்று எரியும் விளக்கு. இது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்ம நினச்ச எல்லா விஷயமே நடக்கும். 48 நாள், 9 நாள், 21 நாட்கள் வந்து நம்ம இந்த விளக்கு ஏற்றலாம். காலையில் 4 மணிலேருந்து 5:30க்குள்ளே அந்த விளக்கு ஏற்றும் போது அந்த டைமில் நம்ம என்ன நினச்சி எந்த ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம வேண்டுறோமோ கண்டிப்பாக அது நடக்குங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து சாமிகிட்ட நினச்சி வேண்டும் போது அது நடக்கும். அதை விட உங்கள் வீட்டிலேயே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு அது தெரியறது நீங்களே கண் கூட ஒரு வாரத்துக்குள்ளேயே அதோடைய அறிகுறி நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும். அது அப்படியே அமைதியாக மாறும். நமக்கே வந்து நல்ல நல்ல சிந்தனைகள்லாம் தோன்றும். நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி டெய்லி நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கான வேலைகளையும் நம்ம சரியாக செஞ்சுப்போம். வீடை சுத்தமாக வச்சுக்கணும், பூஜை ரூமை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றும் போது நம்மளோட வேலைகளும் நமக்கு வந்து நல்லபடியாகவே நடக்கும். இந்த டைமில் வந்து என்ன நினச்சி நம்ம வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி படிக்கிற பசங்க இருந்தாலும் இந்த டைமில் எழுந்து படிக்க சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் படிக்கிறது மனசில் நல்லாவே பதியும். இந்த மாதிரி இந்த விளக்கு ஏற்றிட்டு நைவேத்தியமாக நம்ம பால், வீட்டில் இருக்கிற சர்க்கரை, பொட்டுக்கடலை, அவல் எது நம்ம வீட்டில் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து இந்த பூஜையை வந்து பண்ணலாம். பெருசாக அது இது வாங்கணும் அப்படின்னு பூ கிடைச்சா நம்ம பண்ணும்போது பூவெல்லாம் சாமிக்கு வச்சு ஏற்றும் போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். அதனால் பூ மட்டும் எப்பொழுதுமே நம்ம வாங்கிக்கணும். இந்த மாதிரி பூஜை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சும்மா வீடியோவுக்காக வியூஸ்க்காகவும் நான் அது வந்து இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிக்கல. ஏன்னா நானும் ஒரு வீடியோவை பார்த்து தான் அந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு 21 நாட்கள் நான் அந்த பூஜையை பண்ணேன். நான் நினச்ச பெரிய காரியமே எனக்கு நடந்தது. அதனால தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ண. என்ன மாதிரி எத்தனை பேர் கஷ்டத்தில் இருப்பீங்களோ அவங்களுக்கு இது பயன்படும் தான்.